ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தம். இது தொண்ணூற்றி ஆறாவது பாசுரம். தோழிக்கு தலைவி தன் கற்பு உணர்த்தி அறத்தொடு நிற்றல். கற்புணர்த்தி அப்படின்னா அர்த்தம், தோழிட்ட தலைவி செய்கிறார் சொல்கிறாள், நான் யாரிடம் வயப்பட்டிருக்கிறேன், என்னுடைய காதலன் யார், இதை இப்படி சொல்லி நான் அவனை நானாக அடைய வேண்டும் என்கிற முயற்சியெல்லாம் இல்லாமல் அவனை பற்றி உனக்கு சொல்லுகிறேன், என் பெற்றோரிடம் சொல்லி எங்களுக்கு விவாகம் செய்து செய்விக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து அறத்தொடு நிற்றல் அப்படின்னா புரியுது. தன்னுடைய குடிக்கு தீங்கேதும் வராமல் இந்த ஒரு காரியத்தை செய்கிறாள் பராங்குசனாகிய ஆகிய தலைவி. பாசனம் எப்படி பாருங்க. சுருங்குறி வெண்ணை தொடு உண்ட கள்வனை வையமுற்றும் ஒருங்குற உண்ட பெருவயிற்றாளனை மாமலிபாட்டு இருங்குறளாகி இசைய ஓர் மூவடி வேண்டி சென்ற பெருங்கிரியாய் பெருங்கிரியானை அல்லால் அடியேன் நெஞ்சம் பேணலதே அப்படின்னு தன்னுடைய நாயகன் யார், தலைவன் யாருங்கிறது சொல்லிட்டான். அவன் எப்படிப்பட்டவன்? சுருங்குறி வெண்ணை தொட உண்ட கள்வனை, உரியிலிருந்த வெண்ணையை சுத்தி, இந்த சுருங்குன்னு போட்டிருக்கா, அதில் ஒரு சுருக்கு போட்டிருப்பா அந்த உரியில், அதனால் சுருங்கு உரி வெண்ணெய் தொடு உண்ட கள்வனை, அதை வெண்ணெய் உண்ட அந்த கள்வனை, வையமுற்றும் இந்த உலகத்தையெல்லாம் சுருங்கர சுருங்குற உண்ட பெருவயிற்றாளனை, இந்த உலகமெல்லாம் சுரு சுருங்கும்படியான சுருங்கும்படியாக இல்லை, வயிறு அவ்வளோ பெருசு, அதனால் அது சின்னதாக போன மாதிரி நமக்கு காட்சி அளிக்கிறது. சுருங்குற உண்ட பெருவயிற்றாளனை மாவலி பாட்டு மாவலி சக்கரவர்த்தியிடம் இருங்குறளாகி வாமனனாகச் சென்று குறளாகி வாகி இசைய அவன் ஒத்துக்கொள்ள அவன் தரேன்னு சொல்லிட்டான். இசையன்னா தான் அர்த்தம். அவனிடம் யாசித்தான், நான் அளக்க மூவடி மண் வேண்டும்னு, நான் அளக்க மூவடி மண் வேண்டும் என்றான். அவனும் இசைந்தான். அவன் கொடுத்த நிலத்தை நீரேற்று வாங்கி கொண்டான். அந்த இசையில எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஓர் மூவடி வேண்டி சென்ற பெருங்கிரி யானை, பெருங்கிரி யானை ரொம்ப பெரிய காரியங்களை செய்கின்றவனை, ரொம்ப விசே விசேஷமான சேஷ்டிதங்களை உடையவனையெல்லாம் அடியேன் மனம் பேணலதே. எனக்கு எனக்கு அந்த அந்த அவனை தவிர்த்து இப்படிப்பட்ட தலைவனை தவிர்த்து வேறு எவனிடமும் என் மனம் ஈடுபடாது அப்படின்னு தலைவி தோழிக்கு சொல்லுகிறாள். அதான் இந்த பாசுரம். அதான் தன்னுடைய தலைவன் யார் சொல்லிவிட்டால் தோழியிடம் சொல்ல, தோழி இவளது பெற்றோரிடம் சொல்ல எங்களை மனம் முடித்து வைக்க வேண்டும் என்பதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். இப்போ தொண்ணூற்றி ரெண்டாவது பாசுரம் பார்ப்போம். பேணலம் இல்லா அரக்கர் முன்னீர பெரும்பதிவாய் நீள்நகர் நீள்எரி வைத்தருளாய் என்று நின்னை விண்ணோர் தானிலந் தாழ் நிலந்தோய்ந்து தொழுவர் நின்மூர்த்தி பல்கூற்றில் ஒன்று காணலும் காணலுமாங்கொல் அன்றே கா காணலும் ஆங்கொலன்றே வைகல் மாலையும் காலையுமே. இந்த பாசனம் எப்படி இருக்கு? பெருமாளை தினமும் சேவித்து கொண்டு இருக்க முடியுமான்னு கேட்குறான். இந்த தொண்ணூற்றி ரெண்டாவது பாசுரத்தில் வேந்த தலைவனை குறித்து தலைவி இறங்குதல் அப்படின்னு இருக்கு. வேன் சரி வேந்தர் குற்றுழி பிற பிரிவில் வேந்தர் குற்றுழி பிறவி பிரிவில் தலைவனை குறித்து தலைவி இறங்குதல். ஆனால் பாசுரம் பார்த்தா தலைவி பாசுரம் மாதிரி இல்லை பாருங்க, நம்மாழ்வார் பெருமாள்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. எப்படி பாருங்க. பேணலம் இல்லா, பேணலம்னா மற்றவர்களை பேணி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணமில்லாத அரக்கர் அரக்கர்கள். முன்னீர பெரும்பதிவாய், கடலால் மூன்று பக்கங்களிலும் சூழப்பட்ட அந்த இலங்கை பெருநதி பெரும்பதி, அந்த இலங்கையினுடைய வாய் நீள்நகர், அந்த நீள் அந்த பதி அதனுடைய நீள்நகர், அந்த பெரிய இலங்காபுரியை நீள் எரி வைத்து அருளாய் என்று அந்த இலங்கையை அழிக்க வேண்டும் என்று நின்னை உன்னை பெருமாள்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கு பாருங்க. நின்னை விண்ணோர் தாழ் நிலந்தோய்ந்து, தேவர்களுடைய திருவிழா தாழ் அவருடைய அடி பாதம் பூமியில் படும்படியாக. சாதாரணமாக தேவர்களுடைய பாதம் பூமியில் படாது, ஆனால் இங்கே விண்ணோர் தாழ் நிலந்தோய்ந்து தொழுவர், அவர்கள் வாரு உன்னை தொழுவார்கள்.
நின்மூர்த்தி முன்மூர்த்தி பல் கூற்றிலொன்று முன்மூர்த்தி பல் கூற்றிலொன்று. அர்த்தம் வருது, உன்னுடைய அவதாரங்களோ பல, உன்னுடைய உருவமோ பல, புரிஞ்சாதான் அர்த்தம். உன்மூர்த்தி பல் கூற்றில் ஒன்று கூறினால் உன்னுடைய மூர்த்திகளோ பல வகை, அதில் ஒன்றாவது காண காணலும் ஆங்கொல் அன்றே, பார்க்கவும் முடியுமா எனக்கு அப்படின்னு இருக்கிறார். காணலும் ஆங்கொல் அன்றே, எப்போ எப்போ காணலும்? வைகல் மாலையும் காலையுமே. வய வைக வைகல்னா கார்த்தால, விடிகார்த்தால, மாலை என்ன சாயங்காலம், காலையுமேனா பகல் பொழுது, பகல் பூரா பகல் பொழுது. கூற்றிலும் ஒன்று வைகல் மாலையும் காலை காலையுமே காணலாம் கொல் நான் காணலாம் கொள் அன்றே, என்னை பார்க்க முடியும் இல்லையா அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு பாசுரம். படிக்கலாம் நினைக்கிறேன். பேணலம் இல்லா அரக்கர் முன்னீர பெரும்பதிவாய் நீள்நகர் நீள் எரி வைத்தருளாய் என்று நின்னை விண்ணோர் தாழ் நிலந்தோய்ந்து தொழுவர் நின்மூர்த்தி பல் கூற்றில் ஒன்று காணலுமாங்கொல் நன்றே வைகல் மாலையும் காலையுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.